Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வந்த ரெண்டு ப்ரொமோவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருந்துச்சு. லாஸ்ட் எபிசோட்டில் எப்படியோ காவேரி கூட பார்த்தா கங்கா கோவப்படுற மாதிரி காட்டியிருந்தாங்க. தொடர்ந்து கங்கா வந்து காவேரி மேலேயும் விஜய் மேலேயும் கோவப்பட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் என்னன்னு புரியல. நம்ம டேரக்டர் ஏன் இப்படி திடீர்னு ஒரு புதிய ஒரு கதையை உள்ளே கொண்டு வந்தாருங்கிறது நமக்கு இப்போ கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கங்கா இவ்வளோ நாளாக பார்த்தோம் அப்படின்னா விஜய் காவேரி சந்தோஷமாக இருக்கணும், ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த எல்லா கேரக்டரையுமே திடீர்னு பார்த்தா அப்படியே நெகட்டிவ் ரோலுக்கு மாற்றி விட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பசுபதி, ராகினி, அஜய், அன்பரசு இவங்கெல்லாம் வந்து டம்மி வில்லனுங்க அப்படிங்கிறத நம்ம க டேரக்டர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாராட்டிருக்கு. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்து பாத்திய பாட்டியை வந்து பெரிய வில்லி வில்லியாக மாற்றி விட்டாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தா கங்கா வந்து சொல்லவே தேவையில்ல, வா என்ன வார்த்தை பேசினாலும் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் வச்சுருக்காங்க. லாஸ்ட் எபிசோடில் கூட பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணுற மாதிரி இப்போ காவேரி வயிற்றுல இருக்க பாப்பா கிட்டலாம் பேசி நமக்கு செம்மையாக டென்ஷன் பண்ணாங்க. இன்றைக்கான எபிசோடில் ஃபஸ்ட்டு ப்ரோமோ செம்ம எமோஷனலாக இருந்துச்சு. ஏன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. விஜயும் குமரனும் வந்ததுக்கப்புறம் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சாரதா ரொம்பவுமே புகழ்ந்து பேசினாங்க, கண் கலங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் விஜயும் பார்த்தோம் அப்படின்னா நான் உங்கள் கூட இருக்க வரைக்கும் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வர்றதுக்கு நான் விட மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பராக பேசினார். அப்போயே கங்கா மூஞ்சிலாம் மாறி இருந்துச்சு. அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரோமோலையும் பேசணும். வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா நான் தான் சொல்லியிருக்கேன்ல, வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு எல்லாம் ரிப்ளை பண்ணுறேன்னு. ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தோம்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கரெக்டாக சண்டை ஆரம்பிச்சிருச்சு. இதில் பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, என்ன தான் பாட்டியும் தாத்தாவும் நமக்கு வந்து, அதாவது பாட்டி வந்து கோவமாக பேசினாலும் பாட்டியும் தாத்தாவும் டெய்லி எபிசோடில் பார்க்கலன்னா ரொம்பவுமே மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அன்றைக்கி இன்றைக்கி நான் ப்ரோமோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா தாத்தாவும் பாட்டியும் வந்துட்டாங்க. இப்போ அடுத்து நம்ம எதிர்பார்த்த கதையை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இது போன வாரமே வந்த ஹிண்ட்டு தான். அதாவது வளைகாப்பு ஃபங்க்ஷன்லாம் நடக்க போகுது அப்படி இப்படிங்கிற மாதிரி அதில் நிறையா குளறுபடி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு இப்போ அந்த பிரச்சனை வந்துருச்சு. இப்போ தாத்தா பாட்டி யதார்த்தமாக வந்து சொன்னாங்க, எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்போ உடனே கங்கா ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு ஒன்றாலாம் வளைகாப்பு வேணாம், எனக்கு தனியாக தான் வளைகாப்பு வைக்கணும், ஏற்கனவே காவேரிக்கு எல்லாமே ஃபங்க்ஷன் கிராண்டாக நடந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒரு பொறாமை மாதிரி ஒரு விஷயத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்குற காவேரி ரொம்பவுமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன அக்கா இப்படி மாறிட்டாங்களே அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் இப்போ இந்த விஷயத்த விஜய் வந்து செம சூப்பராக ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அப்போ அடுத்தடுத்து நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கடை கதையை வந்து ப்ரொமோவில் காட்டியிருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டோட ஏரியாவோட ஹிண்ட்டு நீங்களாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக வந்து என்ன விஷயம் அப்படின்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பசுபதியோட ஆட்டம் தான். அடுத்து நிறையா பிரச்சனைகள்லாம் வரும். அதை விஜய் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான் அடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் அடுத்தடுத்து நமக்கு கொஞ்சம் அப்படி சுவாரஸ்யமாகவும் அப்படி இப்படி தான் கொண்டு போவாங்களே தவிர ரொம்ப பெரிய ஒரு எமோஷனலான ஒரு மூமெண்ட் இனிமேல் வராது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் ஜாலியாக ஒரு கிளாஸாக தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, நாளைக்கான திங்கக்கிழமை ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த வாரத்துக்கான கதை அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.